பொலிட்டீஷியன்ஸ் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மீடியாவை டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. ஸோ நேச்சுரலாக மீடியா ஹவுசஸால பொலிட்டீஷியன்ஸை மீறி செயல்பட முடியல, அரசியல் கட்சிகளை மீறி செயல்பட முடியல, மக்களோட ஒரு வாய்ஸாக இருக்க முடியல. டுவெண்ட்டி ஃபோரில் அசம்பிளி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயுமே இங்க இருக்கிற எல்லா மீடியாவும் அந்த இஷ்யூ எடுத்து பேசுறாங்க. டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி டிபேட் பண்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு நாங்க இருநூறு சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்னு. அது அவருக்கு உரிமை இருக்கு, அவரோட கட்சி, அவரோட விருப்பம், அது ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறது. மீடியாவுக்கு அறிவு எங்க போச்சு? எலெக்ஷனுக்கு அந்த டைம்ல வந்து ஒன்றரை வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு. அதுக்கு முன்னாடி திமுக இருநூறு ஜெயிக்குமா ஜெயிக்க முடியாதுன்னு டிஸ்கஸ் பண்ண முடியுமா? நம்ம என்ன மீடியால இருக்கிறோமா இல்லாட்டி ஜோசியா வேலை பார்த்துட்டு இருக்கோமா? உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க, எல்லா சேனலையும் அதை டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்க கோவப்படுறாங்க, அஜிடேட் ஆகுறாங்க. நான் யாரும் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விரும்புறாங்க. அதோட ஒரு வெளிப்பாடு தான் மீடியாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். மீடியா நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா கேள்வி கேட்டால் எனக்கு கோவம் வருது. அதே மாதிரி எதிர்கட்சிகளை என்னை எடுத்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் நான் வந்து சப்ரஸ் பண்ணுவேன். போராட்டம் நடத்தினா போராட்டத்தை நான் வந்து ஒடுக்குவேன், பெர்மிஷன் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. அதை மீறி நீங்கள் பண்ணீங்கன்னா நான் உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேன். யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. காவல்துறையை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்ற நரேட்டிவா மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் வெளியே வந்து போராடணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு உரிமை இருக்கு, நீங்க அதுக்கு அலோவ் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் போராடணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க அலோவ் பண்ணணும். ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த லோ இந்த லேயர் இருக்கு பாருங்க, ஹைனா குரூப் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு எந்த நியாய தர்மமும் கிடையாது, சட்டத்திட்டங்களும் கிடையாது. அவங்க எதுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. ஆபாசமா பேசுறது, சீப்பா இறங்கி அடிச்சிடுறது. அதுல என்ன பெரிய கொடுமைனா நம்மளால அவங்களுக்கு இறங்கி போய் பதிலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப கீழே இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஃபுட் செயின்ல கீழே இருப்பாங்க. ஸோ நீங்க அவனுக்கு இறங்கி போய் அவனுக்கு பதிலும் சொல்ல முடியாது. அவனுக்கு நீங்க இறங்கி போய் பதில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு தான் அவமானம். ஸோ அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. நிஜமாவே மாற்றம் வேணும்னு அந்த விருப்பம் இருக்கக்கூடியவங்க தமிழ் தேசியத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்னது போல புக் ஃபேர்ல நானுமே பார்க்குறேன், நிறைய கடைகளோட பெயர்கள்லாம் பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் பெயர்கள் வந்து இருக்கு. தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் அவங்களே அந்த வீடியோவை ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாங்க. அதுக்கு பதில் சொல்றேன், அவர் திட்டுன்ற பேர்ல ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த வீடியோ வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாங்க. ஸோ இன்னைக்கு அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பட் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல, எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு சக்தியா தமிழ் தேசியத்தை மாத்தினது வந்து seeman அவர்கள் தான். ஸோ இது அவருக்கான ரோல் தான். இந்த இதுக்கு முழு கிரெடிட் வந்து அவருக்கு தான் போகும். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல ntk அச்சீவ் பண்ண அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான கிரெடிட் வந்து seeman அவர்களுக்கும் என்டிகேயோட கேடஸுக்கும் அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்களுக்கும் அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட் வந்து போகும்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இயங்குதான்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. எதை வச்சு நம்ம இப்படி சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை பத்தி பேசாம எதிர்கட்சிகள் செஞ்ச போராட்டத்தை விமர்சிக்கும் விதமாய் விவாதங்கள் நடத்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டுமே இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுகவுக்கு இரட்டை இலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு டிபேட்டும், இருநூறு பிளஸ் வந்து திமுக வாங்குமா வாங்காதா என்ற ஒரு டிபேட்டும் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மெயின் ஸ்ட்ரீம் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுதுல.
இப்போ இன்னைக்கு நேத்து கிடையாது, நம்ம நாடு மற்ற நாடுன்னு கிடையாது, உலகம் முழுக்க எல்லா காலகட்டங்கள்லையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதிகார வர்க்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை எப்போ எப்பவுமே பெரும் முதலாளிகள் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதிகார வர்க்கத்தோட கண்ட்ரோலில் தான் ஒவ்வொரு நாட்டிலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கும். ஆனால் அந்த லெவல் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ யூஎஸ்ஏல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஓரளவுக்கு பெரிய அதிகார மையத்தோட கண்ட்ரோல் இருக்கும். அதை மீறி சில பேர் வந்து பேசுவாங்க. சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இன்னும் கொஞ்சம் கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஓப்பனாக இருப்பாங்க. இதே இது நாட்ஸி ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கம்ப்ளீட்டாக கவர்மெண்டோட கண்ட்ரோலில் இருக்கும். கவர்மெண்ட் சொல்கிற விஷயத்தை தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பப்ளிஷ் பண்ணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ இந்த லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் இந்தியன் மீடியா பார்த்தோம்னா பிஜேபியோட கண்ட்ரோலுக்கு கீழே போயிருச்சு. அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலையும் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்போ அதிகார வர்க்கத்தோட கண்ட்ரோலுக்கு கீழே போயிருச்சு. மக்களோட பிரச்சனைகளை வெளியே பேசுறது கிடையாது, மக்களோட பிரதிநிதிகளா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லை. இந்த லாஸ்ட் இயர்ஸ் இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ்ல அந்த சூழல் வந்து ரொம்ப மாறி இருக்கு. முன்னாடி இருந்த அந்த ஃப்ரீடம் வந்து இப்போ இல்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியானால இன்னைக்கு இண்டிபெண்ட்டாக செயல்பட முடியாததும் ஒரு முக்கியமான காரணம். முன்னாடிலாம் மீடியான்றது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸாக இருந்தது. மீடியா முதலாளிகள் அவங்க மீடியா கம்பெனி ரன் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு பிஸ்னஸ் மாடல் இருந்தது, அதை யூஸ் பண்ணி ரெவன்யூ சம்பாதிப்பாங்க, அதில் வர காசை வச்சு அவங்க சேனல்லாம் ரன் பண்ணுவாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இந்த சேனல்ஸ், இந்த நியூஸ் பேப்பர்லாம் ரொம்ப பெருசாகுது. பெரிய ஆஃபீஸ், பெரிய எக்ஸ்பெண்டிச்சர், மாசம் மாசம் கோடிக்கணக்காக செலவழிப்பாங்க, நல்ல பெரிய டேலண்டடான நல்ல ஸ்டாஃப்லாம் வச்சிருப்பாங்க, பெரிய ஒர்க் ஃபோர்ஸும் வச்சிருப்பாங்க. இப்போ இந்த லை ஆஃப் லேட் என்ன ஆகுதுன்னா, இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்ல என்ன ஆகுதுன்னா, இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் இன்டர்நெட் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸோட ரெவன்யூ மாடல் இருக்குல்ல, அந்த வருமானம் வருமானம் வரக்கூடிய அந்த மாடலை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுது, உடச்சிருது அதை. இப்போ இப்போ இன்டர்நெட் மீடியாவுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆட் ரெவன்யூ போயிருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மீதி இருக்கக்கூடிய சிக்ஸ்டி பர்சன்ட் ஆட் ரெவன்யூவை டிவியும் பிரிண்ட்டும் பிரிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. அப்படி ஆகும்போது இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பிரிண்ட்டுக்கும் சரி டிவிக்கும் சரி பெரிய செலவுகள் இருக்கு. அவங்களுக்கு பெரிய ஆஃபீஸ், பெரிய எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு, நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இவங்க எல்லாத்துக்கும் தீனி போடணும். நீங்க உங்க ரெவன்யூ கம்மியாகுது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்கா நீங்க கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அரசியல்வாதி இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா மாறுறாங்க. இன்னைக்கு ஏசியாவில் இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் ரிச்சஸ்ட் பீப்புள்லாம் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம பொலிட்டீஷியன்ஸ் தான்.
நியாயப்படி அரசியல்வாதிகள் பெரிய பணக்காரர்களா இருக்கக்கூடாது. அது ஏன்னா ஒரு சோஷியல் சர்வீஸ் தான் அரசியல்ன்றது.
புரியுது
பட் நம்ம ஊர் அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்கன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர்களா இருக்க அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்க, பெரிய செல்வந்தர்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொலிட்டிஷியன் கையில் நிறைய பணம் இருக்கு, மீடியா கையில பணம் இல்லை. அப்ப என்ன ஆகும்? பொலிட்டீஷியன்ஸ் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மீடியாவை டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. ஸோ நேச்சுரலாக மீடியா ஹவுசஸால பொலிட்டீஷியன்ஸை மீறி செயல்பட முடியல, அரசியல் கட்சிகளை மீறி செயல்பட முடியல, மக்களோட ஒரு வாய்ஸாக இருக்க முடியல. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த புற சூழல் இருக்குல்ல, மீடியா இண்டிபெண்டா செயல்பட முடியாது அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு அதை கொண்டு வந்திருக்கு. பட் இது இது மாறும்னு நம்பலாம் நம்ம. இப்போ ஏன்னா இப்போ இன்டர்நெட் மீடியா நல்லா டெவலப் ஆகி வருது, ஃபியூச்சர்ல மேபி கண்டிப்பாக மாறலாம்.
என்னதான் சோசியல் மீடியா இருந்தாலுமே அந்த மெயின் ஸ்ட்ரீம் போடுற அந்த செய்திகளை தான் நம்பகத்தன்மையான செய்திகள்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அதே நேரத்தில் சோசியல் மீடியாவிலுமே இந்த மெயின் ஸ்ட்ரீம் வந்து ஆதிக்கத்தை செலுத்துறாங்க இல்லைங்க. ஆனால் அந்த இடத்துலையுமே வந்து அவங்க அரசாங்கத்திற்கு சாதகமாக தான் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்களோன்ற கேள்வி வந்து எல்லார் மத்தியிலுமே எழுது இல்லை.
அதான் இப்போ என்ன ஆகுதுன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கண்டிப்பாக ரோல் உண்டு. சோஷியல் மீடியாவால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கம்ப்ளீட்டாக ரிப்ளேஸ் பண்ண முடியாது. இன்னைக்குமே பார்த்தோம்னா நீங்கள் சொன்னது போல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு தான் அந்த கிரெடிபிலிட்டி இருக்கு, நம்பகத்தன்மை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு தான் அதிகமாக இருக்கு. ஒரு இப்போ நானும் நீங்களும் பேசுகிறோன்னு வச்சுப்போமே, கேமரா முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரக்கூடிய செய்தியை தான் நான் கோட் பண்ணுவேன், ஒரு நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய செய்தி தான் நான் கோட் பண்ணுவேன். நான் இந்த யூடியூப் சேனலில் சொன்னாங்கன்னு மேக்ஸிமம் நான் கோட் பண்ண மாட்டேன். முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து தான் நான் கோட் பண்ணுவேன். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு செய்தியை அதை கொஞ்சம் ஒரு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான். ஒரு முக்கியமான இஷ்யூ நடந்ததுன்னா அதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முக்கியத்துவம் கொடுத்தாதான் அந்த நியூஸ் வந்து ஒரு பெரிய நியூஸாக மாறும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை தவிர்த்துட்டாங்கன்னா அந்த நியூஸ் வந்து சாதாரணமாக அமைங்கி போயிடும். இப்படி நிறைய நியூஸை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சப்ரஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கஸ்டோடியல் டெத்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பேசுறது இல்லை. ஸோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசாமல் இருக்கிறதால கஸ்டோடியல் டெத்லாம் நடக்கலன்னு கிடையாது. இதே அதிமுக ஆட்சியில் பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ வந்தப்போ அப்படி பேசினாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம். அதை அவ்வளவு பெரிய இஷ்யூவாக மாற்றி ஆளுங்கட்சிக்கு பிரச்சனை கொடுத்தாங்க. பட் இன்னைக்கு குவைட்டாக இருக்காங்க. பட் அதையும் தாண்டி இப்போ அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலாம் வரும்போது கொஞ்சம் அப்படி லைட்டாக காமாக இருந்தாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது இல்லையா கள்ளக்குறிச்சியில், அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ நடந்தோடனே உடனே ரெஸ்பாண்ட் பண்ணல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருப்போம், இது மக்கள் விட்டுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. பட் என்ன ஆகுதுன்னா இந்த இஷ்யூஸ்லாம் மக்கள் மத்தியில் பெரிய கோவத்தை ஏற்படுத்துது. மக்கள் இப்போ நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வேற வழி இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா அந்த இஷ்யூ கையில் எடுத்துக்கிட்டே ரெண்டு சைடும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வேற ஏதாவது இஷ்யூ கிடைக்குதா, டைவர்ஷன் கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிக்கிறாரா, அப்போ அதை ஒரு இஷ்யூ ஆக்குவோம். அடுத்தது அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிக்கிறார், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒவ்வொரு தலைவர்கிட்டயா போய் கேட்கறது, அதை ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டா அதை மாத்துறது, இஷ்யூல இருந்து டைவர்ட் பண்ணி அண்ணாமலை சைடு கொண்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் அதிமுகக்குள்ள சண்டை நடக்குதான்ற மாதிரி அதை டைவர்ட் பண்றது. பட் இப்போ வந்து மக்கள் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஒரு வழி இல்லாமல் அதை காட்டி தான் ஆகணும். பட் அதையும் தாண்டி ஒன்று லேட்டாக அதை பேசுறது, ரெண்டாவது டைவர்ட் பண்றதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பண்றாங்க. இது ஒரு மோசமான விஷயம் தான். நீங்க சொன்ன மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு அந்த ரோல் இருக்கு, அதை இன்னும் ரிப்ளேஸ் பண்ணல இன்டர்நெட் மீடியா.
ம். இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்ற ஒரு நரேஷனை இவங்க எடுத்துட்டு வரதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்றது இது ரொம்ப தேவையான டிபேட்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் தேவையில்லாத டிபேட் தான் இது. வந்து பிஜேபி கிட்ட இருந்து திமுக கத்துக்கிட்ட ஒரு பாடம்.
ம்.
பிஜேபி ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஸ்ட்ராட்டஜி டீம் எல்லாம் யூஸ் பண்ணி எலெக்ஷன்ஸ் ஜெயிச்சாங்க.
ம்.
இப்போ திமுகவும் அதே விஷயத்த பண்றாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த மீடியா மேனேஜ்மெண்ட்டும் பிஜேபி கிட்ட இருந்து திமுக கத்துக்கிட்ட விஷயம் தான்.
ம்.
ஸோ டுவெண்ட்டி ஃபோரில் பிஜேபியோட ஸ்லோகன் என்னவா இருந்தது? ஆப்சோ பார் சாசோ பார், நானூறு சீட்ஸ் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்றது.
ம். ம்.
அப்புறம் டிவியில் டிபேட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய நேஷனல் மீடியாலலாம் பாஜக நானூறு சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதான் டிபேட்டு. ஸோ இப்போ மறைமுகமாக சொல்கிற விஷயம் என்னன்னா, பாஜக ஜெயிக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, நானூறு ஜெயிக்கிறது தான் பிரச்சனையான்றதான் கேள்வி.
ம். ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ்.
ஸோ அதே ஸ்ட்ராட்டஜி நம்ம ஆட்கள் இப்போ இங்கே கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
டுவெண்ட்டி ஃபோரில் அசம்பிளி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயுமே இங்கே இருக்கிற எல்லா மீடியாவும் அந்த இஷ்யூ எடுத்து பேசுகிறாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி டிபேட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு நாங்கள் இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்போம்னு. அது அவருக்கு உரிமை இருக்கு, அவரோட கட்சி, அவரோட விருப்பம், அது ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறது.
ம். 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 ம்.
மீடியாவுக்கு அறிவு எங்கே போச்சு?
ம்.
எலெக்ஷனுக்கு அந்த டைம்ல வந்து ஒன்றரை வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி திமுக இரநூறு ஜெயிக்குமா ஜெயிக்க முடியாதுன்னு டிஸ்கஸ் பண்ண முடியுமா? நம்ம என்ன மீடியாவில் இருக்கிறோமா இல்லாட்டி ஜோஷியா வேலை பார்த்துட்டு இருக்கோமா? உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க, எல்லா சேனலையும் அதை டிஸ்கஸ் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அதான் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியுது, மீடியான்றது மக்களோட பிரச்சனைகளை பேசுறதை விட அந்த நரேட்டிவ் பில்ட் பண்றது இதுல ரொம்ப கவனமா இருக்காங்க.
ம்.
எந்த நரேட்டிவ் பில்ட் ஆகணும் அப்படின்றதுல கவனமா இருக்காங்க, எந்த நரேட்டிவ் பில்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுலையும் அவங்க ரொம்ப கவனமா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சிக்கல், மக்களுக்கு ஒரு அவேர்னஸும் வேணும் இது இது குறித்து.
ம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டவர்களை வந்து கைது பண்ணியிருக்கு இந்த காவல்துறை. இந்த காவல்துறை கைது பண்ணதையும் கூடுதலா போன சொல்ல போனோம்னா அரசாங்கத்திற்கு சார்பாக பேசக்கூடிய காவலர்களை வந்து பதவி உயர்வு கொடுக்கறதையும் பார்க்குறப்போ காவல்துறையுமே இவர்களுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சிகள் மத்தியில திரும்ப திரும்ப எழுப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஓவராலாக எனக்கு பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, நம்ம தமிழ்நாட்டோட கரண்ட் லீடர்ஷிப் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எதிர் எதிர்கருத்துக்களை உள்வாங்கிக்கிறதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு தோணுது.
ம். ம்.
எதிர்கருத்துக்களை அவங்க விரும்புறது இல்லை.
ம்.
இப்போ அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம், எம் கே ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம். அவங்களோட பிஹேவியரை பார்க்கும்போது இப்போ ஆதவர்ஜுனா இந்த மாதிரி ஒன்று சொன்னாரு அப்படின்னு சொல்லும்போது உதயநிதி அவர்கள் டக்குன்னு ரியாக்ட் பண்றாரு, கோவப்பட்டு அந்த அந்த ஆளுன்னு ஏதோ சொன்னார்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ஆமா.
ஸோ ஸ்ட்ராங்கான வார்த்தையை யூஸ் பண்றாரு, டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்றாரு. அதே மாதிரி எம் கே ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்லும்போது அந்த ஆள் இந்த மாதிரி ஆ வேற அந்த ஆளுன்னு சொல்ல வேற வேலை இல்லைன்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
ம். அவருக்கு வேற அவருக்கு வேலை வேற இல்லை. ம். ஆமா, அப்படி சொன்னாரு. ம்.
ரைட். ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகள்.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்க கோவப்படுறாங்க, அஜிடேட் ஆகுறாங்க. நான் யாரும் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விரும்புறாங்க.
ம். ம்.
அதோட ஒரு வெளிப்பாடு தான் மீடியாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
மீடியா நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, ஏன்னா கேள்வி கேட்டால் எனக்கு கோவம் வருது.
ம். ம்.
அதே மாதிரி எதிர்கட்சிகளை என்னை எடுத்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் நான் வந்து சப்ரஸ் பண்ணுவேன். போராட்டம் நடத்தினா போராட்டத்தை நான் வந்து ஒடுக்குவேன், பெர்மிஷன் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு.
ம். ம்.
அதை மீறி நீங்கள் பண்ணீங்கன்னா நான் உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேன்.
ம்.
அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் கேள்வி கேட்கலாம்னா அவங்களும் கேட்கக்கூடாது. இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகள் எதுவும் கேள்வி கேட்கல.
ம்.
ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கான அந்த ஃப்ரீடமை நீங்கள் கொடுக்கல.
ம்.
அப்புறம் உங்களை மீறி கேள்வி கேட்கற கேள்வி கேட்கறதுக்கான தைரியம் கூட்டணி கட்சிகளுக்கும் இல்லை.
ம்.
ஸோ அப்போ எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணி வைக்கிறீங்க. மீடியாவை சப்ரஸ் பண்ணுறீங்க, கூட்டணி கட்சிகளை சப்ரஸ் பண்ணுறீங்க, எதிர்கட்சிகளை சப்ரஸ் பண்ணுறீங்க. அதை மீறி யாராவது உங்ககிட்ட கேள்வி கேட்டால் அவங்கள கடுமையாக நீங்கள் கையாளுறீங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக தலைமைக்கு கேள்விகளை ஸ்போர்ட்டிவாக எடுக்க முடியல, அவங்க சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்.
ம்.
இதே ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் வந்து எப்பவுமே கேள்விகளை விரும்புவாங்க, அதுக்கான ஸ்பேஸும் கொடுப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாதான் மக்களோட கோபம் வந்து ஏதோ ஒரு வகையில வெளியே வரும், இல்லாட்டி அது வேற வகையில வெடிச்சிரும் அது.
ம்.
ஸோ நல்ல தலைவர்கள் பார்த்தோம்னா கேள்வி கேட்கட்டும், அவங்க கோவத்தை வெளிப்படுத்தட்டும், ஏதோ ஒரு சின்ன ஒரு அவுட்லெட் கொடுப்போம்.
ம். ம்.
ஒரு ப்ரெஷர் குக்கர் இருக்குன்னா கொஞ்சம் அந்த ஸ்டீம் வெளியே போகிறதுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸ்டீம் வெளியே போகிறதுக்கு ஸ்பேஸே கொடுக்காம கம்ப்ளீட்டாக அந்த ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? பட்டன் அது எங்கேயாவது வெடிச்சிரும்.
ம்.
ஸோ அதனால் நல்ல தலைவர்கள் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. பட் இங்கே அந்த அந்த ஒரு புரிதல் இல்லை.
ம். ஆனா வந்து திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க, நாங்க வந்து இந்த நான்காண்டு காலத்துல முப்பதாயிரம் போராட்டத்துக்கு மேல அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
கேள்வி
முக்கியமான போராட்டங்களா இருக்கக்கூடிய டங்ஸ்டன் பிரச்சனையா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா இருக்கட்டும், அனுமதி கொடுத்திருக்காங்கல்ல.
கொடுத்துருக்காங்க. பட் இந்த மாதிரியான போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்கணும்ல.
ம்.
மேபி நீங்கள் முப்பதாயிரம் போராட்டத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கலாம். ஆனால் மேபி அறுபதாயிரம் போராட்டத்துக்கான தேவை இருக்கலாமா இருக்கும்ல தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை மேபி கிரவுண்டில் இருக்கலாமா இருக்கும்ல.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு பிரச்சனை கிரவுண்டில் இருக்குன்னா நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தானே ஆகணும்.
ம். ம்.
ஏன் அது இப்போ ஒவ்வொரு இந்தியனோட உரிமை இல்லை அது, கான்ஸ்டியூஷன் எனக்கு என்ஷூர் பண்ணிருக்கக்கூடிய ஃப்ரீடம் இல்லை அது.
ம்.
அப்போ எனக்கு அனுமதி கொடுக்கணும்ல நீங்கள்.
ம்.
ஏன் இப்போ அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வருது, மக்களுக்கு சந்தேகம் இருக்கு, யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம். ம்.
காவல்துறையை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்ற நரேட்டிவா மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. மேபி காவல்துறை சொல்றது உண்மையா இருக்கலாம், மேபி மக்கள் நினைக்கிறதான் தப்பா கூட இருக்கலாம்.
ம். ம்.
பட் மக்கள் வெளியே வந்து போராடணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு உரிமை இருக்கு, நீங்க அதுக்கு அலோவ் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் போராடணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க அலோவ் பண்ணணும்.
ம்.
ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம். திராவிட இயக்கங்கள் சமூக ஊடகங்களை எப்படி கையாளுறாங்க, இதுக்கு முன்னாடி அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் எப்படி கையாண்டாங்க அப்படின்றது.
அதான் இப்போ டிஎம்கே பொறுத்தளவுல நல்ல பேச்சாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள்லாம் இருந்தாங்க.
ம்.
அந்த டைம்ல மேடைகளை நல்லா யூஸ் பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரி பேனாவையும் நல்லா யூஸ் பண்ணாங்க. ஸோ நிறைய பத்திரிகைகள்லாம் யூஸ் பண்ணி அவங்க நல்லா க்ரோ ஆகி வந்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு ட்ரெண்ட் வந்து மாறிடுச்சு. இன்னைக்கு சோஷியல் மீடியா டேக் ஓவர் பண்ணிருச்சு.
ம்.
அன்னைக்கு பத்திரிகைகள் ப்ளே பண்ண ரோலை இன்னைக்கு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் ப்ளே பண்ணுது.
ம்.
முக்கியமாக யூடியூப் தளங்கள் பார்த்தோம்னா அந்த ரோலை வந்து ப்ளே பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ நேச்சுரலாக திராவிட கட்சிகளை பொறுத்தளவில் அன்னைக்கு எப்படி அவங்க அச்சு ஊடகங்களை யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணணும்னு தான் அவங்க விருப்பப்படுறாங்க.
ம். ம்.
அதுக்கான முயற்சிகளையும் கையில் எடுக்கிறாங்க.
ம்.
பட் என்னன்னா அன்னைக்கு வந்து நான் சொன்னது போல சிக்ஸ்டீஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா திராவிட கட்சிகளுக்கு நல்ல பேச்சாளர்கள் இருந்தாங்க.
ம்.
திராவிடம் சித்தாந்தம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
சரி.
அந்த சித்தாந்தத்து மேல நிஜமான பிடிப்போட நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
அப்பதான் காங்கிரஸ் பார்ட்டியை வீழ்த்தியிருந்தாங்க, ஒரு ஒரு நேஷனல் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸை வீழ்த்தியிருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு எழுச்சி அவங்க மத்தியில இருந்தது.
ம்.
ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஐடியாலஜிலாம் காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு. ஸோ ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் ஆயிருச்சுன்னா நேற்று மாதிரி உங்களால் நல்ல பேச்சாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள், நல்ல நல்ல சிந்தனையாளர்கள்லாம் கிரியேட் பண்ண முடியாது, நல்ல லீடர்ஸ்லாம் கிரியேட் பண்ண முடியாது.
ம்.
ஐடியாலஜி தான் இதெல்லாம் உருவாக்கணும்.
ம்.
நீங்கள் மக்களோட பிரச்சனை எடுத்து பேசும்போது தான் நீங்கள் நல்ல லீடர்ஸாக நல்ல பேச்சாளர்கள்லாம் உருவாக்குவீங்க. இன்னைக்கு பிரச்சனைக்கான காரணமே நீங்கள் தான், நீங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கீங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியல சோஷியல் மீடியாவில். பட் இருந்தாலும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் இப்போ முக்கியமாக நான் எப்படி பார்க்குறேன்னா, மாற்று சித்தாந்தம் மாற்று அரசியல் முன்வைக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் பெட்டராக யூஸ் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில்.
ம். ம். ம்.
ஸோ இப்போ திராவிட கட்சிகள் நிறைய பணத்தை செலவழித்து அவங்க சோஷியல் மீடியாவில் செய்ய முயற்சி பண்ணுற விஷயத்த இந்த மாற்று அரசியல் பேசக்கூடியவங்க இன்னும் ஈஸியாக அவங்க பண்ணிடுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த நேச்சுரலாகவே அந்த மோட்டிவ் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற அந்த ஒரு வேகம் அவங்களுக்கு இருக்கு.
ம். புரியுது, புரியுது. ம்.
ஸோ அதனால பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சித்தாந்தத்துக்காக கொள்கைக்காக இந்த அரசியல் இலக்கை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், அதுக்காக வேலை பார்ப்போம்னு கடுமையாக வேலை பார்க்குற ஒரு கூட்டம் வந்து இப்போ உருவாயிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துறாங்க. வரக்கூடிய நாட்கள்ல அவங்களோட இம்பேக்ட் இன்னும் அதிகமாக இருக்கும், சோசியல் மீடியாவோட ரீச்சும் இன்னும் அதிகமாக இருக்கும்.
சோசியல் மீடியால சில ஹைனாக்கள் ஊடுருவுறாங்க நீங்க சொல்ல வரீங்க. யார் அந்த ஹைனாக்கள்? அந்த ஹைனாக்கள் வந்து உங்களுடைய காணொலியும் எடுத்து பரப்பி வெட்டி ஒட்டி போட்டதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஹைனாக்களுடைய மோட்டிவ் தான் என்ன?
அது சிம்பிளான ஒரு விஷயம், அதை நான் சீரியஸாக கூட அதை சொல்ல. அது என்னன்னா, மீடியால இன்னைக்கு நிறைய லேயர் இருக்கு.
ம்.
ஒன்று மீடியா டிஎம்கே கண்ட்ரோல் இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
டிஎம்கே கண்ட்ரோல்னு சொன்னாலும் சும்மா நம்ம பொதுவாக சொல்லிட முடியாது, அதுக்குள்ள நிறைய லேயர் இருக்கு.
ம்.
மேலே உள்ள டாப் லேயர் பார்த்தோம்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை டிஎம்கே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சில நியூஸ் அவங்க வெளில வர விடாம ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்படியே நியூஸ் வெளியே வந்தாலும் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாம சாஃப்டா அந்த நியூஸ் வெளியே வர மாதிரி அவங்க அதை மேனேஜ் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு கீழே வேற சின்ன சின்ன லேயர்ஸ்லாம் இருக்கும். கடைசியில இப்போ ஒரு புது லேயர் உருவாயிருக்கு.
ம்.
கீழே அந்த ஃபுட் செயின் இருக்குல்ல, அந்த ஃபுட் செயின்ல கீழே ஒரு புது லேயர் உருவாயிருக்கு.
ம். ம். புரியுது.
இந்த லேயரோட ரோல் என்னன்னா, இப்ப நீங்களோ நானோ வேற யாரோ ஒருத்தரோ திமுக அட்டாக் பண்ணா நம்ம கருத்துக்கு அவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்க, நம்மளை கருத்தியல் ரீதியாக நம்மளை எதிர்கொள்ள மாட்டாங்க, நம்மளோட பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணுவாங்க, நம்மளை பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க, ஆபாசமா பேசுவாங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆபாசமா பேசுவாங்க, நமக்கு எதிராக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா அதை நமக்கு எதிராக யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களோட அவங்களோட பிளானே என்னன்னா நம்மளோட பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணிடுறது. இவன் ஒரு மோசமானவன், இவன் ஒரு குடிகாரன், இல்லாட்டி இவன் ஒரு காசு வாங்கிட்டு சுத்திட்டு இருப்பான், இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்ட்டு நம்ம கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அப்படி பிரேக் பண்ணா நாளைக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு மதிப்பு இருக்காது. ஸோ இவன் மோசமானவன் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டான்னா, எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ம- மரி- மரியாதை இருக்காது இல்ல.
ம். ம்.
ஸோ அந்த வேலையை செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. யூஸ்வலா நம்ம நம்மன்னு இல்லை, டீசெண்டான ஆட்கள் யாருமே பர்சனல் விஷயங்களெல்லாம் பேச மாட்டோம். ஒருத்தனை பர்சனலாக அட்டாக் பண்றது அது ஒரு ஆபாசமான விஷயம் தான். பட் இந்த இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த லோ இந்த லேயர் இருக்கு பாருங்க, ஹைனா குரூப் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு எந்த நியாய தர்மமும் கிடையாது, சட்டத்திட்டங்களும் கிடையாது. அவங்க எதுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. ஆபாசமா பேசுறது, சீப்பா இறங்கி அடிச்சிடுறது. அதுல என்ன பெரிய கொடுமைனா நம்மளால அவங்களுக்கு இறங்கி போய் பதிலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப கீழே இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஃபுட் செயின்ல கீழே இருப்பாங்க.
ம்.
ஸோ நீங்க அவனுக்கு இறங்கி போய் அவனுக்கு பதிலும் சொல்ல முடியாது. அவனுக்கு நீங்க இறங்கி போய் பதில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு தான் அவமானம்.
ம்.
ஸோ அந்த குரூப்பை பத்தி சரி பேசுவோம்னு சும்மா கேஷுவலா பேசுனது தான் அது.
நம்ம வந்து இந்த ஐடியாலஜிஸ் பற்றிலாம் நிறைய ஏற்கனவே பேசியிருக்கோம். அதில் நீங்கள் பேசுகிறப்ப ஐடியாலஜிகள் வந்து தேவைக்கேற்ப அந்த இடத்துல வந்து பூர்த்தி செய்யப்படும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தேசியத்திற்கான தேவை ஏற்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எங்கேருந்து எழுதுன்னா, புத்தக கண்காட்சியில் திராவிடம் சார்ந்த புத்தகங்கள், திராவிடம் சா எழுத்துக்க எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள், திராவிடம் சார்ந்த அரங்குகள் இருக்கிற இந்த இடத்துல வந்து இப்போ சமீப நாட்களாக இந்த ஆண்டு நடந்த புத்தக கண்காட்சியில் தமிழ் தேசியம் சார்ந்த அரங்கங்கள் அதிகமாகி தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்கள் விற்பனைக்கு அதிகமாகி, குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த ஊடகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வந்திருக்கக்கூடிய கலியப்பெருமாளுடைய புத்தகமும் அஹ், விடுதலை வீரன் தமிழரசோட புத்தகமும் வந்திருக்கு. இது வந்து விடுதலை படத்தினுடைய தாக்கமா அல்லது தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய தாக்கமா என்ற கேள்வி நமக்கு எழுந்திருக்குங்க.
ஸோ இப்போ நம்ம ஊர் எடுத்துப்போம், சென்னை எடுத்துப்போம். சென்னையில் கூடிய மெடிக்கல் ஸ்டோர் எல்லாத்துலேயும் மக்களோட வரத்து அதிகமான என்ன அர்த்தம்?
ம்.
இங்கே மக்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, வீக்னஸ் இருக்கு, அதனால தான் வராங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதுவும் ரெண்டாவதா குறிப்பா காய்ச்சல் மாத்திரை வாங்குறதுக்கு எல்லாரும் வராங்கன்னா என்ன அர்த்தம்? நிறைய மக்களுக்கு காய்ச்சல் வருதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கான சொல்யூஷன் தேடி அவங்க மெடிக்கல் ஸ்டோர் போறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற ஒரு மாத்திரை மருந்து அவங்க வாங்குறாங்க. காய்ச்சல் இருந்தால் காய்ச்சலுக்கான மருந்தை வாங்குறாங்க.
ம்.
ஸோ சொசைட்டிக்கு இதே தான். சொசைட்டியில் இன்னைக்கு ஒரு நோய் இருக்கு நம்ம சொசைட்டியில்.
ம்.
மக்கள் உடனே என்ன ஆரம்பிக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, இந்த நோய்க்கான ஒரு தீர்வு வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த சோஷியல் ப்ராப்ளமுக்கான சொல்யூஷன் வேணும்னு மக்கள் தேட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸோ என்ன பண்றாங்கன்னா புத்தக கண்காட்சி போறாங்க, புத்தகங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க, யூடியூப் போறாங்க, யூடியூப் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, டிவியில தேட ஆரம்பிக்கிறாங்க, புக்ஸ்ல எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ நிறைய மக்கள் அவங்க தமிழ் தேசியத்தை நோக்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் தமிழ் தேசியத்துல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. நிஜமாவே மாற்றம் வேணும்னு அந்த விருப்பம் இருக்கக்கூடியவங்க தமிழ் தேசியத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்க சொன்னது போல புக் ஃபேர்ல நானுமே பார்க்குறேன், நிறைய கடைகளோட பெயர்கள்லாம் பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் பெயர்கள் வந்து இருக்கு.
ம், ம்,
இந்த தடவை அது நிறைய பார்க்க முடியுது என்னால இதுக்கு முன்னாடியை விட. ஸோ அது வந்து ஒரு கிளியரான இண்டிகேஷன், சொசைட்டில தமிழ் தேசியத்தை நோக்குன ஒரு தேடல் இருக்கு. குறிப்பா யங்ஸ்டர்ஸ் வந்து அதை நோக்கி போறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷனும் அங்க இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
seeman அவர்கள் வந்து நேற்று தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட வந்தார். அந்த இடத்துல வந்து அவர் பேசியிருந்தாரு, இந்திய தேசியம் என்பது பொய், திராவிட தேசியம் என்பது பொய் புரட்டு, தமிழ் தேசியம் என்பது மக்களுக்கான அரண்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறப்போ இந்த ரெண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய சித்தாந்தங்களை ரொம்ப கடுமையாகவும் ஒருமையிலையும் சாடுறாரு. இது மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்புறாரா தமிழ் தேசியத்தை?
கண்டிப்பா அவர் ரெகுலரா பேசுற விஷயம் தானே. இப்ப நாம் தமிழர் கட்சியை எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்க இந்திய தேசியத்தை எடுத்துக்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி திராவிடத்தையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு அதனாலதான் அந்த ரெண்டுக்கும் மாற்றா அவங்க தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை முன் வைக்கிறாங்க.
ம். ம்.
நேற்று ஒரு முக்கியமான ஒரு மேடையில் அவர் பேசுறாரு.
ம்.
பேசும்போது அதை ஸ்ட்ராங்கா அந்த விஷயத்தை வந்து அவர் முன் வைக்கிறார்.
ம்.
ஸோ அந்த மேடையில் பேசும்போது சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் யோசிக்காம ஸ்ட்ராங்காக பேசுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் எப்பவும் போல அவர் ஒன்று பேசி முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் அவங்களே அந்த வீடியோவை ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாங்க.
ம்.
அதுக்கு பதில் சொல்கிறேன், அவர் திட்டுறன்ற பேரில் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த வீடியோ வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம்.
ஸோ இப்போ seeman அவர்கள் பேசின அந்த விஷயம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை.
ம்.
அவர் ரெகுலராக பேசுகிற விஷயத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு.
ம்.
அதை
ம். இன்னும் சொல்ல போனோம்னா அந்த மூத்த தமிழ் தேசியவாதிகள் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட நம்ம கேள்வி எழுப்புறோம். இந்த புத்தக கண்காட்சியில அதிகமாக தமிழ் தேசிய புத்தகங்கள் விற்கிறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும், தமிழ் தேசிய எழுச்சி காலமா இதுன்னு கேட்கிறப்போ அவங்களுடைய பதில் என்னவா இருக்குன்னா, தமிழ் தேசியம் இப்போ தோன்றப்படலை, தமிழ் தேசியத்துடைய எழுச்சி இப்போ இல்லை, வள்ளலார் காலத்துல இருந்தே வந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா ஐடியாலஜிக்கலா நம்ம பாக்குறப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா தான் அது எமர்ஜ் ஆகிறத நம்ம பாக்குறோம். அவங்களோட இந்த வாதம் அவர்கள் வந்து seeman அவர்களை ஏத்துக்க கூடாது அப்படின்றதுக்காக வைக்கப்படுகிறதா, இல்ல உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்பது வள்ளலார் காலத்துல இருந்து இருந்ததா?
அதான் இப்போ தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ உலகத்தில் எந்த சித்தாந்தம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் முக்கியமான சித்தாந்தங்களுக்கெல்லாம் ஒரு வரலாற்று அடித்தளம் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ கம்யூனிசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்ல் மார்க்ஸ் என்ன பண்றாருன்னா மெட்டீரியலிசம், ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம் அப்படின்ற கான்செப்டை பில்ட் பண்றாரு.
ம்.
ஸோ இன்னைக்கு கம்யூனிசம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லும்போது வரலாற்று ரீதியாக சொசைட்டி இந்த மாதிரியான ரூட்ல டிராவல் பண்ணி வந்திருக்கு, இந்தந்த காரணங்கள்லாம் அடிப்படையில தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு.
ம். ம். ம்.
ஸோ நாளைக்கு இங்கிருந்து அடுத்தது கம்யூனிசம் நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் ஒரு கான்செப்டை நீங்கள் உருவாக்கணும்னா அதுக்கு வரலாற்று அடித்தளம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ தமிழ் தேசியத்துக்கும் கண்டிப்பாக ஒரு வரலாற்று அடித்தளம் இருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பல ஆயிரம் ஆண்டுகால வரலாறு இருக்கு, அதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் சொசைட்டில இது ஒரு மாடர்ன் நேஷனலிசம்.
ம்.
இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தேசியம் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் வரலாறு தான்.
ம். ம்.
நாடுகள்லாம் இப்போதானே உருவாகி உருவாக ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
நேஷனலிசம்ன்ற கான்செப்ட் ஃப்ரெஷ்ஷான ஒரு கான்செப்ட்.
ம்.
ஸோ இந்த தளத்துல தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டென் அந்த பீரியட்ல இருந்து தான் தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற கான்செப்ட் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ வெகுஜன மக்கள் கிட்ட இதை எடுத்துட்டு போனதுல seeman அவர்களுக்கு முக்கியமான ஒரு ரோல் உண்டு. அதுக்கு முன்னாடியே தமிழ் நேஷனலிசம் இருக்கு. பட் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல, எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு சக்தியா தமிழ் தேசியத்தை மாத்தினது வந்து seeman அவர்கள் தான். ஸோ இது அவருக்கான ரோல் தான். இந்த இதுக்கு முழு கிரெடிட் வந்து அவருக்கு தான் போகும்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இப்போ நான்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம், காலேஜ் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த வார்த்தை பெரிய கேட்சியான ஒரு டேர்ம்லாம் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் இப்போ என்னோட சீனியரான நண்பர்கள்லாம் நிறைய பேர்ட்டு நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவர் சிவகாசிக்காரர்.
ம்.
அவர்கிட்ட பேசும்போது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பேசும்போது எம்டிஎம்கே ஆஃபீஸ் பக்கம் இருக்குன்னு சும்மா கேஷுவலாக பேசணும்.
ம்.
அப்போ அவர் சொன்னார், நான்லாம் ஒரு காலத்தில் எம்டிஎம்கேவோட தீவிரமான ஃபாலோவராக இருந்தேன், எனக்கு வைகோ அவர்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அந்த காலத்தில் நாங்கள் திராவிடம் ஏற்றுக்கிட்டோம், ஏன்னா தமிழ் மேலே எங்களுக்கு பற்று இருந்தது.
ம்.
ஸோ நாங்கள் திராவிடம் ஏற்றுக்கிட்டோம்.
ம்.
அதுவும் குறிப்பாக இப்போ தமிழ் மேலே அதீத பற்று இருக்கவங்க வைகோ ஐயாவை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சூழல் முன்னாடி இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு பாருங்க, கம்ப்ளீட்டாக சூழல் மாறிடுச்சு. தமிழ் பற்றாளர்கள் எல்லாருமே நாம் தமிழர் சைடுக்கு வந்து வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து சொசைட்டியில் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ் தேசிய அரசியல் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் இன்னைக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு அரசியல் சக்தியா அவங்க மாறிட்டாங்க.
ம்.
ஒன்னுல இருந்து எட்டா மாறிட்டாங்க. ஸோ ஒன்னுல இருந்து இவங்க எட்டா மாறும்போது வேற சில கட்சிகளோட ஓட்ஸ் தானே உள்ள கொண்டு வந்திருக்கீங்க.
ம். ம். ம்.
திராவிட கட்சிகள் அப்ப பின்னுக்கு தள்ளி தான் நீங்க வளர்ந்து வந்திருக்கீங்க.
ம்.
நாளைக்கு வளர்வதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஸோ இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல ntk அச்சீவ் பண்ண அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான கிரெடிட் வந்து seeman அவர்களுக்கும் என்டிகேயோட கேடஸுக்கும் அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்களுக்கும் அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட் வந்து போகும்.
ம். ம். அதே நேரத்துல இந்த கட்சிகள் என்ன செஞ்சாலுமே மெயின் ஸ்ட்ரீம்ல கில்லிங் இன் சைலன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சைலண்ட் மோட்ல இவங்களுடைய செயல்பாடுகளை மூடி மறைக்கிறாங்க. அந்த செயல்பாடுகளை வந்து அவங்க சோசியல் மீடியால கொண்டு போய் சேர்க்கும் விதமா நிறைய வேலைகளை செய்யறாங்க. அதுக்கு எதிர்வினையும் அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. இந்த சோசியல் மீடியாக்களை இவங்க இன்னும் எப்படி விரிவா பயன்படுத்தலாம், இளைஞர்கள் மத்தியில இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை எப்படி அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மத்தியில எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சோஷியல் மீடியா இப்போ ஓரளவுக்கு எல்லா மக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆயிருச்சு.
ம்.
ஸோ அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது போல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சில விஷயங்களை பேசலனாலும் சொசைட்டியில் மாற்றம் வேணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க அவங்க நிறைய விஷயங்களை கையில் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக ntk கேடஸ்லாம் நான் பார்க்கும்போது அவங்களே நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒரு பார்வையும் இருக்கு, சொசைட்டி இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
ஸோ அவங்க விருப்பத்தெல்லாம் அவங்க கேமரா முன்னாடி பேசுறாங்க. சொசைட்டியில் அவங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த விஷயங்களையும் பேசுறாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு தான் இருக்கு.
ம். ம்.
பட் இப்போ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரோலை அவங்க ப்ளே பண்ணணும்னா அதுக்கான சக்தி இப்போதைக்கு இல்லை. பட் ஃபியூச்சரில் அதுக்கான ஸ்ட்ரென்த்தும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்ம ஏன் நம்புறோம்? இப்போ அது சும்மா ஒரு நாள்ல அந்த நம்பகத்தன்மை உருவாகலை.
ம். ஆமா.
அது ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கன்சியூம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அவனுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வச்சிருக்கான். இந்த ஸ்டாண்டர்ட் படி தான் நான் செயல்படுவேன், இந்த மாதிரி தான் என்னோட செயல்பாடு இருக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கான்.
ம். ம்.
பெரிய பெரிய நிறுவனம் ஆகும்போது ஸ்டாண்டர்டாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ சோஷியல் மீடியாவுக்கும் அது அப்ளை ஆகும். இன்னைக்கு அந்த இண்டஸ்ட்ரியே புது சின்ன இண்டஸ்ட்ரியா இருக்கு.
ம். ம்.
நாளைக்கு சோஷியல் மீடியா கம்பெனிஸை ரன் பண்றவங்களும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாதிரி அவங்களுக்குன்னு சில எத்திக்ஸ் எல்லாம் முன் வச்சு சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பத்து வருஷம் அப்படி செயல்பட்டாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்போ மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கே சோஷியல் மீடியா நல்ல பெரிய பிராண்ட்ஸ்லாம் உருவாயிருச்சே.
ஆமா, நிறைய பிராண்ட் இருக்கு.
இப்போ துருவ் ராட்டே இருக்காரு. நீங்க யூஎஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஜோ ரோகன்லாம் இருக்காரு இல்லையா, அவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்குலாம்.
ம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
சிஎன்என்னை விட அவருக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் சொசைட்டி மேலே இருக்கு. சிஎன்என்றதெல்லாம் அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன்.
ம்.
அந்த ஆர்கனைசேஷன் ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்டை ஜோ ரோகன் மாதிரியான ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அந்த இம்பாக்டை ஏற்படுத்துறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சோஷியல் மீடியா தளத்தில் இருந்தாலும் நமக்குன்னு சில பேசிக் ஸ்டாண்டர்ட்ஸை வச்சுக்கணும்.
ம்.
நம்ம சீப்பாக போய் அட்டாக் பண்ணக்கூடாது. சீப்பான தம்ப்நெயில் டைட்டில் வைக்கிறது, ஆபாசமான வார்த்தைகள் பேசுறது, ஃபேக்ட்ஸ் இருக்குன்னா அந்த ஃபேக்ட்ஸை கரெக்டாக ஃபேக்சுவலாக ப்ரெசென்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
நமக்கு ஏற்ற மாதிரி யூடியூப்ல தானே நம்ம பேசணும்னு சொல்லிட்டு அடிச்சு விடக்கூடாது.
ம்.
இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணால் இனிஷியலாக நமக்கு பெருசாக வியூஸ்லாம் வராது.
ம்.
ஏன்னா மக்கள் எப்போவுமே சென்சேஷனலாக ஏதாவது இருந்ததுன்னா அதை நோக்கி தான் போவாங்க.
ஆமா. ரொம்ப ம்.
இனிஷியலாக நமக்கு வியூஸ் வராது. ஆனால் ஸ்லோவாக ஒரு நல்ல பேஸை நம்ம பில்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம்.
நமக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி பில்ட் ஆகும். மக்கள் அதுக்கப்புறம் நம்ப ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ், நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் பில்ட் ஆகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி சிக்ஸ்டீஸில் எப்படி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துச்சோ அதே இம்பாக்டை நம்ம ஃபியூச்சரில் ஏற்படுத்தலாம்.
ம். ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ம்.